நம்மால் தான் எதுவும் என்கின்ற எண்ணம் நம் உள்ளத்தில் இருந்தால் முதலில் களைய வேண்டியது நான் எல்லாம் ஒரு ஆள் இல்லை. எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீ படை பிறப்பதற்கு முன்பாக என்னவாக இருந்தாய் என்பதை யோசித்துப்பார், உனக்கு என்ன பெருமை. ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர். நீ பிறக்கிற காலத்துக்கு முன்னாடி நீ யார், உன்னை யாருக்கு தெரியும், நீ எப்படி இருந்த, பெருமையான இடத்தில் இருந்தாயா, சொல்லிக் கொள்ளும்படியான மகத்துவத்தில் நீ இருந்தாயா? அசடான மனிதன் பார்த்தால் அருவருப்பாக பார்க்கக்கூடிய நீரில் இருந்து வந்து உனக்கு என்ன பெருமை என்று கேட்கிறானே ரப்புல் ஆலமீன். அந்த வார்த்தையை கேட்டதற்கு பின்பாகவும் நாம் என்னால் தான் எல்லாம் என்றால் நம்மை விட முட்டாள் மூடர் யாருமே இல்லை. என்னிடத்தில் இருக்கக்கூடிய அழகு நிரந்தரமானது அல்ல. வயோதிகம் ஆக ஆக என் தோள் எல்லாம் சுருங்கி கூர் விழுந்து போய் பார்ப்பதற்கு கூட சகிக்க முடியாத அளவில் என் உடல் மாறி போய்விடும். என்னிடத்தில் இருக்கக்கூடிய அறிவை கொண்டு நான் பெருமை கொண்டால் ஒரு சில காலங்களில் ஞாபக மறதி அல்லாஹ் கொடுத்து எந்த ஞாபகமும் இல்லாமல் ஆக்கி விடுவார். ஒரு கல்வியாளன் ஒரு நூலகத்திலிருந்து வெளியே வர்றார், எல்லா புத்தகத்தையும் படிச்சவர். அவர்கிட்ட கேட்கிறாங்க, இவ்வளவு காலங்கள் நூலகத்திலே இருந்திருக்கிறீங்க, எவ்வளவு புக்கு படிச்சிருப்பீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.